வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக தமிழ்நாட்டின் நிலைமைகளை எடுத்துரைத்து வந்துள்ளோம். அந்த வகையில் பள்ளி கல்வித்துறை அப்படின்னு ஒரு துறை நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, தெரியுங்களா? அதுக்கு அமைச்சர் பேர் கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு பேசிக்கிறாங்க. ஏற்கனவே ஊசலாடும் தமிழகம் ஊஞ்சலாடும் முதலமைச்சர் என்று ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தோம். அதில் பள்ளி கல்வித்துறை, போக்குவரத்து துறை, மருத்துவத்துறை மற்றும் சட்டம் ஒழுங்கு குறித்து விரிவாக விளக்கமாக நாட்டின் நிலவுகின்ற அந்த தவறுகளையெல்லாம் படம் பிடித்து காட்டியிருந்தோம். அப்பயும் பள்ளி கல்வித்துறை குறித்து வருகின்ற புள்ளி விவரங்கள் போற்றத்தக்கதாக இல்லை. கற்றலிலே குறைபாடு, அடிப்படை கல்வி புரிதலிலே குறைபாடு, இப்படி அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்களுடைய தரம் குறைந்து கொண்டே வருவதாக ஆய்வுகளின் மூலமாக, அறிக்கைகளின் மூலமாக தெரிகிறது என்று சொன்னால் அந்த அரசு பள்ளி மாணவர்கள் நிலை என்ன ஆவது? ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் நம்பியிருப்பது அரசு பள்ளிகளைத்தானே. அந்த மாணவர்களுக்கான அந்த கற்றல் புரிதல் சாதாரண ஒரு கழித்தல் கணக்கு தெரியல எட்டாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு என்று ஒரு ஆய்வின் அறிக்கையிலே குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், தயவு செய்து இந்த நிலை மாறுவதற்கான சூழலை தமிழக அரசு, குறிப்பாக பள்ளி கல்வித்துறை முனைப்பு காட்ட வேண்டும். ஒரு பக்கம் கற்றிருந்த சமூகம், இன்னொரு பக்கம் சாதாரண கழித்தல் கணக்கு கூட தெரியாத சமூகம் என்று மாறும் என்று சொன்னால் எப்படி நாடு நாளைக்கு ஒரு சமநிலையை எட்டும்? அந்த மனிதர்களுடைய, அந்த மாணவர்களுடைய ஆற்றல் வீணாகாதா? அவர்கள் எதிர்காலம் அலைக்கழிக்கப்படாதா? சிந்திக்க வேண்டிய விஷயம் அல்லவா? ஆட்சி அதிகாரத்தில் குறிப்பாக பள்ளி கல்வித்துறை என்பது எவ்வளவு முக்கியமானதுங்க. ஒரு மனிதனின் உடலுக்கு எப்படி இதயம் முக்கியமோ அது போன்றது கல்வித்துறைங்க. வள்ளுவர் காலத்திலிருந்து கல்விக்காக எவ்வளவோ முயற்சி செய்தோமே. கர்ம வீரர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை தந்தார். ஆனால் சத்துணவு திட்டமாக மாணவர்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டில் இத்தனை கேலரி, இந்தந்த சத்துக்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதில் பருப்பு இவ்வளவு, காய்கறிகள் இவ்வளவு என்று சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகர் எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR. ஈர்த்தாரே, மாணவர்களை பள்ளிக்கு வரவழைத்தாரே. என்ன காரணம்?
சமூகம் படிக்க வேண்டும், கல்விதான் மனிதனை உருவாக்கும். அப்படி அற்புதமான அந்த சத்துணவை கொடுத்து ஏழை எளியவர் வீட்டு குழந்தைகள் பள்ளி பயில பள்ளிகளுக்கு வருகின்ற கல்வி பயில பள்ளிகளுக்கு வருவதற்கான அற்புதமான சூழலை உருவாக்கி தந்தார் என்று சொன்னால், இலவச காலணி திட்டம், இலவச பல்பொடி திட்டங்க. ஏங்க சுகாதாரம் முக்கியம் இல்லையா? இப்படி எண்ணற்ற குழந்தைகளுக்கு எண்ணற்ற திட்டங்களை குழந்தைகளுக்கு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு வழங்கியவர் தான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் என்று சொன்னால், தொட்டில் குழந்தை திட்டம் முதல் இலவச லேப்டாப், விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள், இப்படி பெண் குழந்தைகளுக்கு ஒப்பற்ற திட்டங்களை வாரி வழங்கியவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இல்லையா? அவர்கள் பாதையில அரசு பள்ளியில பயில்கின்ற மாணவர்களுக்கு 7.5% மருத்துவ படிப்பில் பெற்று தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்று சொன்னால், அரசு பள்ளி மாணவர்கள் மீது எப்படி அவர்கள் கவனம் செலுத்தி தங்கள் வீட்டு பிள்ளைகளைப் போல அவர்கள் கவனம் செலுத்தினார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற அரசு அதை கவனம் செலுத்த வேண்டாமா? மாணவர்களுடைய கற்றல், கேட்டல், புரிதல் இல்லை உள்ள குறைபாடுகள் நிவர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை போர்க்கால நடவடிக்கையாக உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து, வருங்கால மாணவ சமூகம், குறிப்பாக அரசு பள்ளிகளிலே பயில்கின்ற ஏழை எளிய அடித்தட்டு மக்களுடைய அந்த மாணவ செல்வங்கள் உரிய கல்வியை பெற வேண்டும். அதற்கு உத்தரவாதமான நிகழ்வுகளை நீங்கள் அமுல்படுத்திட வேண்டும் என்று உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.